தீரனின் வீட்டிலிருந்து மூச்சிறைக்க ஓடி வந்த கயல் தன் வீட்டு வாசலில் நின்றபோது அவளது இதயம் இன்னும் அடங்காமல் துடித்து கொண்டிருந்தது. ஐயோ, என்னாச்சு எனக்கு என்று உள்ளுக்குள் கேட்டுக்கொண்டாள். அவளது கன்னங்கள் தக்காளி பழமாக சிவந்து கிடக்க கைகள் அவளை அறியாமல் அவளின் சேலை தலைப்பை திருக்கிக் கொண்டிருந்தன. தீரனின் மார்பில் சாய்ந்த அந்த ஒரு நொடி, அவனது அந்த சிரிப்பு, அவன் கிண்டலாக பேசிய அந்த வார்த்தைகள் எல்லாம் அவளது காதுக்குள் மீண்டும் மீண்டும் ரீங்காரமிட்டன. அவனது மூச்சுக்காற்று அவளை தொடர்ந்து வருவது போலவே உணர்ந்தாள். வாசல் திண்ணையில் அமர்ந்து கிழிந்த வலையை தையல் போட்டிக் கொண்டிருந்த அவளது தாய் கயலின் முகத்தை பார்த்ததும் அப்படியே ஆச்சரியத்தில் சிலையாக நின்றார். ஏன் புள்ள அப்படி ஓடி வர்ற? உன் முகம் என்னவோ அப்படி ஒரு மாதிரி சிவந்து கிடக்கு. என்ன யார் கூடையாவது சண்டையா? இல்லை யாராவது ஏதோ சொன்னாங்களா என்று விடாமல் கேட்டார். எங்க போயிட்டு இப்படி ஓடி வர? பல வருடங்களாக கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் மட்டுமே கயலின் முகத்தில் பார்த்தவருக்கு இன்று அதில் தெரிந்த அந்த மென்மையான மாற்றம் பெரும் விந்தையாக இருந்தது. கயல் திருதிருவென விழித்தாள். இல்லம்மா, அது ஒன்றும் இல்லை. ஊருக்கு புதுசாக டவுன்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அவருக்கு சாப்பாடு கொண்டு போனேன், மற்றபடி ஒன்றும் இல்லை என்று சொல்லிவிட்டு அம்மாவின் கண்ணை பார்க்க துணிவில்லாமல் தலை குனிந்தபடி விறுவிறுவென வீட்டிற்குள் நுழைந்தாள். அவளது தாய் அவளையே பார்த்து கொண்டிருந்தார். சாப்பாடு கொடுத்ததுக்கு ஏன் இந்த பிள்ளை இப்படி பண்ணிட்டு போகுது என்று மெல்ல சிரித்து கொண்டார். வர வழியில யார் கூடையாவது வம்பு பண்ணியிருக்கோம், அங்கே ஏதாவது தமாஷா நடந்திருக்கும், இந்த புள்ள நம்மக்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டு போகுது என்று நினைத்து கொண்டார். சரி, எப்பவும் சிடு சிடுன்னு இருக்கிற பிள்ளை இன்னைக்கு சிரிச்ச முகமா இருக்குதே, அதுவே போதும் என்று நினைத்து கொண்டு மீண்டும் வலையில் கவனத்தை செலுத்தினார். ஆனால் உள்ளே நுழைந்த கயலின் சந்தோஷம் ஒரு நிமிடம் கூட நீடிக்கவில்லை. அங்கே ஒரு மூலையில் கதிர் அமர்ந்து கடற்கரையில் இறந்து கிடந்த மீன்களையும் மக்கள் அழுது கொண்டிருந்த சோகத்தையும் ஒரு தாளில் ஓவியமாக வரைந்து கொண்டிருந்தான். அவனது கைகள் அந்த துயரத்தை அப்படியே படமாக்கி கொண்டிருந்தன. தீரனுடனான அந்த உணர்ச்சி போராட்டத்தில் இருந்த கயலுக்கு சந்தோஷம் மறைந்தது. கதிரின் இந்த செய்கை அவளுக்கு ஆத்திரத்தை ஊட்டியது. டேய் கதிர், எத்தனை தடவைடா உன்கிட்ட சொல்றது? ஒழுங்கா அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கிற வேலையை பாருன்னு சொன்னா இன்னும் இந்த படத்தையே வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறியா? உன்னை எதுக்குடா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன்? எங்களை போல நீயும் கடல்ல கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உனக்கு ஏன் அது புரிய மாட்டேங்குது என்று கத்தினாள். கதிர் மெதுவாக தலையை தூக்கி, அக்கா, எனக்கு இதுதான் அக்கா பிடிச்சிருக்கு.
அந்த டவுன்ல இருந்து வந்த அண்ணா கூட சொன்னாரு, இதுல கூட பெரிய ஆளா வரலான்னு என்று மெதுவான குரலில் சொன்னான். அவன் வெளியூர்காரன், அவனுக்கு புத்தி இல்ல. நீ அவன்கிட்ட பேசிட்டு இருக்காதன்னு சொன்னேன்ல. அவனுக்கு நம்ம ஊரை பத்தி என்னடா தெரியும்? நான் சொன்ன வேலையை மட்டும் செய், தேவை இல்லாம படம் வரைஞ்சிக்கிட்டே இருந்த அவ்வளவுதான் என்று அந்த தாளை பறித்து வீசினாள். அவளது முகத்தில் இருந்த அந்த புன்னகை மறைந்து மீண்டும் குடும்பத்தின் கவலையும் நாளைக்கு சோற்றுக்கு என்ன செய்வது என்ற பாரமும் அவளை ஆட்கொண்டன. கடல் அன்னை இன்று கருப்பாகி கிடந்ததால் ஆழித்துறையின் ஒட்டுமொத்த பொழுதும் ஒரு மௌனமான துயரத்தில் கழிந்தது. யாரும் மீன் பிடிக்க போகவில்லை. மீன் பிடிக்க போகாத அந்த நாளில் மீனவர்கள் சும்மா இருக்கவில்லை. ஆண்கள் அனைவரும் கடற்கரையில் ஆங்காங்கே குழுக்களாக அமர்ந்து தங்களது பழைய வலைகளில் விழுந்த ஓட்டைகளை தைத்து கொண்டிருந்தனர். படகுகளுக்கு எண்ணெய் பூசுவதும் உடைந்த துடுப்புகளை சரி செய்வதுமாக அவர்களின் பொழுது கழிந்தது. பெண்கள் அனைவரும் வீடுகளில் சேமித்து வைத்திருந்த பழைய மீன்களை கருவாடாக மாற்றும் பணியில் மும்முரமாக இருந்தனர். இனிமே கொஞ்ச நாளைக்கு கடல்ல மீனே இருக்காது, இந்த கருவாடு தான் நம்மளை காப்பாத்தணும் என்று பேசிக்கொண்டே மீன்களை உப்பிலிட்டு வெயிலில் காய வைத்தனர். ஊரின் தெருக்களில் சிறுவர்களின் விளையாட்டு சத்தமும் குறைந்திருந்தது. பெரியவர்களின் முகங்களில் ஒரு விதமான ஏக்கம் குடிகொண்டிருந்தது. அந்த அமைதியான பொழுதில் தீரன் தன் வீட்டின் ஜன்னல் வழியாக அந்த மக்களின் வாழ்க்கையை பார்த்து கொண்டிருந்தான். அந்தி சாயும் நேரம் ஆழித்துறை மக்கள் தத்தமது வேலைகளில் தீவிரமாக இருந்தனர். கயல் தன் வேலையை முடித்துவிட்டு தம்பியை தேடினாள். கதீர், கதீர், கதீர் என்று ஊர் நீளம் கூவி பார்த்தும் அவனை காணவில்லை. வழக்கமாக அவன் விளையாடும் கடற்கரை மணல் மேடுகளிலும் நண்பர்களுடனும் அவன் இல்லை. கயலுக்கு சந்தேகம் பொறிதட்டியது. நிச்சயமா அந்த பொட்டிக்காரங்கிட்ட தான் இருப்பான் என்று சொல்லிக்கொண்டே தீரன் தங்கியிருந்த வீட்டை நோக்கி வேக வேகமாக நடந்தாள். வீட்டிற்குள் நுழைந்தவள் கண்ட காட்சி அவளது இரத்தத்தை கொதிக்க வைத்தது. அங்கே தீரன் கதிருக்கு தன் விலையுயர்ந்த கேமராவை கொடுத்து போட்டோ எடுப்பதில் இருக்கும் நுணுக்கங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தான். தம்பி, லென்ஸை இப்படி திருகிப்பாரு, வெளிச்சம் எப்படி விழுதுன்னு கவனி என்று தீரன் மென்மையாக விவரித்து கொண்டிருந்தான். பின்னால் நின்ற கயலுக்கு ஆவேசம் தலைக்கேறியது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க என்று இடி முழக்கமாய் அவளது குரல் ஒலித்தது. தீரனும் கதிரும் திடுக்கிட்டு திரும்பினர். படிப்பு ஏற வேண்டிய வயசுல இப்படித்தான் தேவையில்லாம ஆசையை வளர்ப்பீங்களா? நீங்க என்னவோ பெரிய மனுஷன் மாதிரி சொல்லி கொடுப்பீங்க. நாலு நாள் இங்க இருந்துகிட்டு உங்க பாட்டுக்கு டவுனுக்கு கிளம்பி போயிருவீங்க. அதுக்கப்புறம் என் தம்பி வாழ்க்கை என்ன ஆகும்? இந்த மாதிரி பொட்டி வாங்க எவ்வளவு செலவாகணும் உங்களுக்கு தெரியுமா?
எங்க கிராமத்துல இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இவனை இதோட விட்டுருங்க என்று படபடவென பொரிந்து தள்ளினாள். தீரன் அமைதியாக கதிரை பார்த்து, தம்பி, நீ அந்த பக்கம் போய் உனக்கு பிடிச்சதை வரைஞ்சிக்கிட்டுரு. உங்க அக்கா இனிமே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று தைரியம் கொடுத்தான். கதிர் சரி அண்ணா என்று சிரித்துக்கொண்டே உள்ளே ஓடினான். தம்பி போனதும் கயல் இன்னும் கோபமானாள். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பயம் சுத்தமா விட்டு போச்சா? ஏன் முன்னாடியே என் தம்பிய உள்ள போன்னு சொல்றீங்க? உங்க அக்கா ஒன்றும் சொல்ல மாட்டான்னு எகத்தாளமா பேசுறீங்க. உங்களுக்கு என்ன அவ்வளவு தைரியமா என்று கையை நீட்டி சத்தமிட்டாள். அவள் கோபத்தில் கண்கள் சிவக்க பேசுவதைக் கண்ட தீரன் ஏதோ ஒரு உந்துதலில் சட்டென்று தன் கேமராவை தூக்கி கிளிக் செய்தான். அவளது அந்த ரௌத்திரமான அழகு கேமராவிற்குள் சிறையானது. கயலுக்கு உச்சந்தலை வரை கோபம் ஏறியது. அன்னைக்கே சொன்னேன், இந்த தடியம் பொட்டியை வச்சுக்கிட்டு என்ன படம் பிடிக்க கூடாதுன்னு. அன்னைக்கு எனக்கு தெரியாம படம் பிடிச்ச, இன்னைக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு தெரிஞ்சே படம் பிடிப்ப. குடு அந்த பெட்டியை, இப்பவே இதை உடச்சி நொறுக்குனாதான் எனக்கு நிம்மதி என்று கேமராவை பிடுங்க பாய்ந்தாள். அப்போது தீரன் சற்றும் எதிர்பார்க்காத வேகத்தில் கயலின் கையை பிடித்து தடுத்தான். என்ன பேசிட்டு இருக்கும் போதே கையெல்லாம் பிடிக்கிற, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை என்று அவள் சீறினாள். அன்னைக்கே சொன்னேன், வெளியூர்காரனை ஊருக்குள்ள தங்க வைக்க வேண்டான்னு. நான் சொன்னா யாரு கேக்குறா? அவங்கவுங்க வீட்டு பொண்ணுங்களுக்கு வரும்போதுதான் எல்லாருக்கும் தெரியும். இந்த கயலை பத்தி உனக்கு தெரியாது, ஒழுங்கு மரியாதையா என் கையை விடு. தீரன் மெதுவான சிரிப்புடன் அவளை பார்த்தான். காலையில கரப்பாம்பூச்சிக்கு பயந்து நீ என்ன கட்டி பிடிச்சப்ப நான் இவ்வளவு கோபப்படலையே கயல். இப்ப நான் உன் கையை மட்டும்தானே பிடிச்சிருக்கேன், இதுக்கு ஏன் இவ்வளவு அக்கப்போர் பண்ற என்று அமைதியாக கேட்டான். தீரன் சொன்ன அந்த வார்த்தை கயலின் வாயிலிருந்து அடுத்த வார்த்தைகளை வரவிடாமல் தடுத்தது. காலையில் நடந்த அந்த நினைவுகள், அவனது அணைப்பு, அந்த நெருக்கம் எல்லாம் மின்னலென வந்து போக அவளது கோபம் ஒரு நொடியில் கரைந்து போனது. அவளது முகம் அப்படியே வெட்கத்தில் சிவந்தது. கையை விடுவித்துக் கொள்ளக்கூட தோன்றாமல் சில நொடிகள் சிலையாக நின்றாள். அந்த கடும் கோபத்திற்குள் ஒளிந்திருந்த ஒரு மென்மையான பெண்மையை தீரன் முதன் முதலாக நேரடியாக கண்டான். அவளது வெட்கம் அவனுக்கு புதுசாக இருந்தது. என்ன கயல், என்னாச்சு? கேட்டதுக்கு பதில் சொல்லு. கயல் ஒன்றும் பேசாமல் வெட்கத்துடன் தலையை குனிந்து கொண்டு அங்கிருந்து ஓட முற்பட்டாள். தீரன் மீண்டும் கயலின் கைகளை பிடித்து கொண்டான். இங்க பாருமா, கதிர் இனிமே இங்க வந்து படம் வரைவது எப்படி, படம் பிடிக்கிறது எப்படி எல்லாம் கத்துக்குவான்.
நான் தான் அவனுக்கு கற்றுக் கொடுப்பேன். அவன் ஆசைப்பட்டதை படிக்கட்டுமே. கயல் எதுவும் சொல்லாமல், கையை விடுங்க, நான் போகணும் என்று மட்டும் சொன்னாள். தீரன் கைகளை விடுவித்தான். கயல் அங்கிருந்து சிட்டாக பறந்து சென்றாள். ஆனால் தீரன் எடுத்த அந்த புகைப்படம் அவனது கேமராவிற்குள் ஒரு பொக்கிஷமாக இருந்தது. தஞ்சம் தேடி இங்கு வந்திருக்கும் தீரன் தான் தேடும் அந்த உண்மைகள் ஆழித்துறை மண்ணிற்கு அடியிலேயே புதைந்திருப்பதை எப்போது கண்டறிய போகிறான்? ஒருவேளை இவர்களின் இந்த மோதல் காதலாக மாறினால் தீரனை பற்றியும் அவன் எதற்காக இந்த ஊருக்கு வந்தான் என்ற உண்மையையும் தெரிய வரும்போது இந்த ஆழ்துறை கடல் மங்கை என்ன முடிவெடுப்பாள்? ஸ்டோரி கேட்குறவங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே போய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்டோரியை கண்டினியூவாக கேட்க தொடங்குங்க. அன்று இரவு ஆழித்துறை முன் எப்போதும் கண்டிராத ஒரு பயங்கரமான காற்றை சந்தித்தது. கருமேகங்கள் சூழ உப்பு காற்று ஊளையிட்டு வீசியது. மக்கள் அனைவரும் தத்தம் வீடுகளில் கதவுகளை தாளிட்டு அஞ்சி ஒடுங்கி கிடந்தனர். காற்றின் வேகம் தாழாமல் சில வீடுகளின் ஓடுகள் பறந்தன. கூரைகள் கிழிந்து காற்றில் நடனமாடின. தீரன் தங்கியிருந்த அந்த பழைய ஓட்டு வீடு காலத்தின் மாற்றத்தை சுமக்க முடியாமல் தள்ளாடியது. ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த தீரன் வீட்டின் சுவர்கள் பலவீனமாவதை உணரவில்லை. திடீரென்று இடிமுழக்கத்தை போன்ற ஒரு சத்தத்துடன் அந்த வீட்டின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. தீரன் இடிபாடுகளுக்கு இடையில் சிக்கிக் கொண்டான். பெரும் மரக்கட்டைகளும் கற்களும் அவன் மேல் விழுந்ததில் அவனால் நகரக்கூட முடியாமல் மூச்சு திணறி மயக்கமடைந்தான். மறுநாள் விடியற்காலை ஊரே பரபரப்பாக காணப்பட்டது. ஐயோ, அந்த டவுன் தம்பி தங்கியிருந்த வீடு இடிஞ்சு விழுந்து கிடக்குதே என்ற கூச்சல் ஊர் முழுவதும் பரவியது. கயல் இதை கேட்ட மாத்திரத்தில் அவளது இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. தீரன் என்று அவளது உள்ளம் பதறியது. கையில் இருந்த வேலையை அப்படியே போட்டுவிட்டு அந்த இடிந்த வீட்டை நோக்கி ஓடினாள். அவளையும் அறியாமல் அவளது கண்கள் குளம் போல நிறைந்திருந்தன. அங்கே கூடியிருந்த கூட்டத்தில் ஒருவர், அந்த தம்பி ஒருவேளை வெளியே வந்திருந்தா எங்கேயாவது இருக்கணும், யார்கிட்டையும் சொல்லாம டவுனுக்கு போயிட்டாரோ என்னவோ, இந்த டவுன்காரங்க இப்படித்தான் வருவாங்க, அப்புறம் சொல்லாம கொள்ளாம போயிடுவாங்க என்று வசைபாடினார். முத்துப்பாண்டி ஐயா அவரை அதட்டினார். கொஞ்ச நேரம் சும்மா இருங்கப்பா, ஒருவேளை தம்பி உள்ளேயே சிக்கியிருந்தா என்ன பண்றது? சீக்கிரம் ஆட்களை கூப்பிடுங்க, கல்லையும் மண்ணையும் அகற்றணும் என்றார். கயல் எதையும் பேச முடியாமல் தன் நெஞ்சை பிடித்துக்கொண்டு, ஒன்றும் ஆகக்கூடாது, அவருக்கு ஒன்றும் ஆகக்கூடாது என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தாள். அங்கிருந்த இளைஞர்களும் மீனவர்களும் வேகமாக செயல்பட்டு இடிபாடுகளை அகற்றத் தொடங்கினர். ஒவ்வொரு கல்லாக நகர்த்தும் போது கயலின் உயிர் ஊசலாடியது.
கடைசியாக ஒரு பெரிய மரக்கட்டைக்கு அடியில் காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் மயக்க நிலையில் தீரன் கிடந்தான். அவனது தலையில் பலத்த அடிபட்டு இரத்தம் உறைந்திருந்தது. தீரனை பார்த்ததும் கயலுக்கு அழுகை பொங்கி வந்தது. தீரன் என்று உரக்க கத்த வேண்டும் போல இருந்தது. ஆனால் தான் அழுதால் ஊர் மக்கள் எங்கே தப்பாக நினைத்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் உதட்டை கடித்துக்கொண்டு தன் கண்ணீரை கட்டுப்படுத்தி கொண்டு நின்றாள். தீரன் மேல் தண்ணீர் தெளித்து பார்த்தும் அவன் கண் விழிக்கவில்லை. உடனடியாக அந்த ஊர் மருத்துவ பாட்டி வரவழைக்கப்பட்டார். பாட்டி தீரனின் மூச்சுக்காற்றை சோதித்து பார்த்துவிட்டு, உயிர் இருக்குப்பா, ஆனா பலமான அடி, மூச்சு உள்ளேயே சிக்கி இருக்கு, மயக்கம் தெளிய மாட்டேங்குது என்று சில பச்சிலை தைலங்களை தேய்த்து பார்த்தார். எந்த முன்னேற்றமும் இல்லை. பாட்டியின் அறைக்குள் தீரனை படுக்க வைத்தனர். பாட்டி அங்கிருந்தவர்களிடம், எல்லாரும் வெளியே இருங்க, நான் வைத்தியம் பார்க்கும்போது யாரும் உள்ளே இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு எல்லாரையும் வெளியேற்றினார். ஆனால் கயல் யாருக்கும் தெரியாமல் புழக்கடை வாசல் வழியாக மெல்ல உள்ளே நுழைந்தாள். பாட்டி கயலை பார்த்ததும், ஏப்புள்ள கயலு, நீ எதுக்கு உள்ள வந்த? எல்லாரையும் வெளியே இருக்க சொன்னேன்ல என்று கேட்டார். கயல் தழுதழுத்த குரலில், இல்ல பாட்டி, நான் இங்கேயே ஒரு ஓரமா நிக்கிறேன், நீங்க பாருங்க பாட்டி, அவருக்கு ஒன்னும் ஆகாதில்ல என்று கேட்டாள். பாட்டி தீரனை உற்று பார்த்துவிட்டு, தம்பி ரொம்ப நேரமா இடிபாட்டுக்குள்ள சிக்கியிருந்ததுனால மூச்சு விட கஷ்டப்பட்டிருக்காரு போல, அதான் மூச்சு காத்து சீரா இல்ல, ஒருவேளை அவருக்கு சரியான மூச்சு காத்து கிடைச்சா இப்பவே கண்ணு முழிச்சிருவாரு என்று சொல்லிவிட்டு, இரு கயலு, நான் அடுப்புல சுடு தண்ணி வச்சு எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றார். அறையில் தீரனும் கயலும் மட்டுமே இருந்தனர். தீரனின் வெளிரிய முகத்தை பார்க்க பார்க்க கயலுக்கு உயிர் போவது போல் இருந்தது. முன்னொரு முறை டிவியில் பார்த்த ஒரு காட்சி அவளுக்கு சட்டென்று ஞாபகம் வந்தது. கதாநாயகி மயங்கி கிடக்கும்போது கதாநாயகன் தன் மூச்சுக்காற்றை இதழ் வழி கொடுத்து உயிர் கொடுப்பார். ஏதோ ஒரு உந்துதலில் தீரனின் உதட்டின் அருகில் நெருங்கினாள். இது தப்பா இருக்குமோ என்று அவளது அறிவு தடுத்தாலும் தீரனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற உணர்வு அவளை உந்தியது. மெதுவாக தீரனின் முகத்திற்கு அருகில் சென்றாள். அவனது மூச்சுக்காற்றின் வெப்பம் அவளது முகத்தில் பட்டது. ஒரு நிமிடம் தயங்கியவள் ஏதோ ஒரு வேகத்தில் தீரனின் உதடுகளோடு தன் உதடுகளை சேர்த்தாள். தனது முழு சுவாசத்தையும் அவனது நுரையீரலுக்குள் செலுத்தினாள். அந்த நிசப்தமான அறையில் இரு உயிர்களின் சங்கமம் நிகழ்ந்தது. கயலின் இதயம் படபடவென துடித்தது. அவளது மூச்சுக்காற்று தீரனின் உள்ளே பாய்ந்த அடுத்த சில நொடிகளில் தீரனின் கைவிரல்கள் லேசாக அசைந்தன.
தீரனுக்கு உணர்வு திரும்புவதை உணர்ந்த கயல் சட்டென்று விலகி வந்து தள்ளி நின்றாள். சரியாக அந்த நேரத்தில் பாட்டி சுடுதண்ணியுடன் உள்ளே வந்தார். தீரனின் நெற்றியில் ஒத்தடம் கொடுத்தார். மெல்ல கண்கள் திறந்த தீரன் எதிரே கண்கலங்கி அமர்ந்திருந்த கயலை பார்த்தான். வலி ஒருபுறம் இருந்தாலும் கயலை பார்த்ததும் தீரனின் இதழோரம் ஒரு மெல்லிய சிரிப்பு அரும்பியது. கயல் அவனை பார்த்து கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்க தீரனோ குறும்பாக அவளை பார்த்தான். ஏனெனில் மயக்கத்தின் விளிம்பில் இருந்தாலும் கயல் தன் இதழ்களில் பதித்த அந்த மென்மையான அழுத்தமும் அவளது சுவாசத்தின் மணமும் அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. அந்த ரகசிய முத்தத்தை அவன் மறக்கவில்லை. பாட்டியின் வைத்தியத்தில் தீரன் மெல்ல கண் விழித்ததைக் கண்டதும் கயலின் நெஞ்சிலிருந்த பாரம் சட்டென்று இறங்கியது. ஐயா, தம்பி முழிச்சிருச்சி என்று பாட்டி உரக்க சொல்லிக்கொண்டே வீட்டின் வாசல் பக்கமாக ஓடினார். அந்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்ட கயல் யாருக்கும் தெரியாமல் வந்த வழியே பின்வாசல் வழியாக வெளியேறி ஊர் மக்கள் கூடி நின்ற கூட்டத்தோடு ஒருத்தியாக போய் நின்று கொண்டாள். அவளது கண்கள் இன்னும் கலங்கி இருந்தாலும் முகத்தில் ஒரு நிம்மதி தெரிந்தது. தீரன் தள்ளாடிக்கொண்டே எழுந்து அமர்ந்தான். அதற்குள் முத்துப்பாண்டி ஐயாவும் ஊர் பெரியவர்களும் உள்ளே வந்தனர். கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் தீரனை ஏளனமாக பார்த்து, தம்பி, எங்க ஊரு இதான். இங்க காத்து வீசும், வீடு இடியும், கடல் கருப்பாகும். இதெல்லாம் எங்களுக்கு காலாகாலமா நடக்கிறது தான். நீங்க சிட்டில இருந்து வந்துகிட்டு இங்க கஷ்டப்படாதுங்க. எங்க வாழ்க்கை இப்படித்தான் இருக்கு, இனியும் இப்படியே இருக்கட்டும். நீங்க இதையெல்லாம் மாத்த நினைக்காம உங்க ஊருக்கே கிளம்புங்க என்றார். முத்துப்பாண்டி ஐயாவும் தலையாட்டியபடி, ஆமா தம்பி, அவர் சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. உங்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு ஒருவேளை உங்களுக்கு எதுவும் ஆயிருந்தா உங்களை தேடி வர்றவங்களுக்கு நாங்க என்ன பதில் சொல்லுவோம்? அதனால நீங்க உங்க ஊருக்கே போறது தான் நல்லது என்றார். தீரன் அவர்களை ஒரு நிமிடம் அமைதியாக பார்த்தான். அவனது கண்கள் லேசாக கலங்கியது. ஐயா, என்னை தேடி வர்றதுக்குன்னு யாராவது இருந்திருந்தா நான் இந்த ஊருக்கே வந்திருக்க மாட்டேனே என்று சொல்லும்போது அவனது குரல் உடைந்தது. உங்களுக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கலன்னு எனக்கு புரியுது. யாருக்கும் நான் பாரமா இருக்க விரும்பல. நான் கிளம்பிடுறேன் என்றான் கரகரப்பான குரலில். தீரன் கிளம்பிடுறேன் என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தை கூட்டத்தில் நின்றிருந்த கயலின் இதயத்தில் ஒரு ஈட்டியை பாய்ச்சியது போல் இருந்தது.
அவளால் எதையும் பேச முடியாமல் கண்ணீரை தேக்கி வைத்துக் கொண்டு அப்படியே நின்றாள். அப்போது கூட்டத்தில் இருந்த கயலின் அம்மா மனமிறங்கி, தம்பி, யாருமே இல்லையா உங்களுக்கு? அப்ப இங்கிருந்து கிளம்பி நீங்க எங்க போவீங்க என்று கேட்டார். தீரன் ஒரு வெறுமையான புன்னகையுடன், அம்மா, யாருமே இல்லாம இருந்த எனக்கு கடவுள் இந்த இடத்த வழிகாட்டுனது மாதிரி வேறொரு வழியையும் காட்டாம விட்டுட மாட்டாரு என்றான் சோகமாக. முத்துப்பாண்டி ஐயாவுக்கு மனசு தாங்கவில்லை. இல்ல தம்பி, நாங்க ஒன்னும் உங்களை போக சொல்லல, தங்குங்க. ஆனா என்று இழுக்கும் போதே கூட்டத்தில் இருந்த ஒரு பெரியவர் குறுக்கிட்டார். எங்க தங்குவாரு? அவனுக்கு கொடுத்த வீடுதான் தர மட்டமாயி போச்சே, இனி இவனை எங்க தங்க வைக்கிறது என்று யதார்த்தத்தை கேட்டார். கயலின் அம்மா உடனே, ஏன் நம்ம ஊர்ல எத்தனையோ வீடு இருக்கு, யாராவது ஒருத்தர் வீட்டுல தங்க வச்சுக்கலாமே என்றார். கூட்டத்தில் இருந்த ஒரு கிழவி கயலின் அம்மாவை பார்த்து நக்கலாக சிரித்து, ஆமாமா, நீ வேணும்னா உன் வீட்டுல தங்க வச்சிக்க, அது உன்னால முடியுமா? பொட்ட பிள்ளைங்க இருக்கிற ஊர்ல இதெல்லாம் சரி வருமா? ஊர் உலகத்துல இல்லாத புதுமையா ஒரு அந்நிய மனுஷனை எப்படி வீட்டுல வச்சுக்கிறது என்று கேட்க கயலின் அம்மா அப்படியே வாயடைத்து நின்றார். அந்த ஊரின் கட்டுப்பாடும் பழக்க வழக்கமும் அவர்களுக்கு முன்னே ஒரு பெரும் சுவராக நின்றது. உடனே முத்துப்பாண்டி ஐயா சூழலை சமாளிக்க, இப்ப எதுக்கு தேவையில்லாம பேசி பெருசு பண்றீங்க? தம்பி என் வீட்டுல தங்குவாரு, நானும் என் பொஞ்சாதிய மட்டும்தானே தனியா இருக்கோம். அவருக்கு எத்தனை நாள் இங்க இருக்கணும்னு தோணுதோ அத்தனை நாள் இருக்கட்டும், வேலை முடிஞ்ச பிறகு அவர் கிளம்பி போகட்டும் என்றார் அதிகாரமாக. அப்போது கூட்டத்தில் இருந்த ஒருவன் கிண்டலாக, கிளம்பி போகலனா என்ன பண்ணுவீங்க? இந்த ஊர்ல அவருக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சு இங்கேயே நிறுத்திடுவீங்களா என்று கேட்டான். கயலின் அம்மா சட்டென்று பதில் சொன்னார். அது எப்படி முடியும்? காலங்காலமா நம்ம ஊர்க்காரங்க ஊர்க்காரங்களுக்குள்ளதானே பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்துட்டு இருக்கோம். எவனோ ஒரு வேத்து ஆளுக்கு நம்ம ஊர்ல இருந்து எவன் பொண்ணு கொடுப்பான்? அதுக்கு இந்த ஊர்ல எவளுமே சம்மதிக்க மாட்டா என்றார் ஆணித்தரமாக. அந்த ஒரே ஒரு வார்த்தை, கயலின் அம்மா சொன்ன அந்த பதில் அங்கே நின்றிருந்த தீரனின் இதயத்தையும் கயலின் இதயத்தையும் சுக்கு நூறாக உடைத்து விட்டது. கயல் அப்படியே நிலைகுலைந்து போனாள். தனது தாயே தனது காதலுக்கு இவ்வளவு பெரிய முட்டுக்கட்டையாக இருப்பார் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. தீரன் கயலின் முகத்தை பார்த்தான். அவளது கலங்கிய கண்களும் அவனது உடைந்த மனமும் ஒரு மௌனமான சோகத்தில் அங்கே சங்கமித்தன.
கயலின் அம்மா சொன்ன அந்த வார்த்தைகள் தீரனின் காதுகளில் இடி போல ஒலித்து கொண்டே இருந்தது. ஊர் கட்டுப்பாட்டை மீறி தீரன் கயலின் கரம் பிடிப்பானா? ஸ்டோரி கேட்குறவங்க யாருமே கமெண்டில் ஸ்டோரி எப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் கமெண்டில் ஸ்டோரி எப்படி இருந்துன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். இந்த கடற்கரை காதல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா ப்ளூ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இந்த ஸ்டோரியில் இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா எல்லோ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை ஸ்டோரி பிடிக்கலன்னு நினச்சா பிளாக் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஸ்டோரி தொடர்ந்து இந்த மாதிரி எழுத்து வடிவத்தில் போடலாமா அல்லது இதுக்கு முன்னாடி போட்டது போல் வெறும் படங்களை மட்டும் வச்சு போடலாமான்னு மறக்காமல் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க.